Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அநேகருக்கு ஆண்டவரை குறித்து பல கேள்விகள், கொஸ்டின்ஸ். ஏன் என் வாழ்க்கை எப்படி இருக்குது? கர்த்தர் ஏன் என்ன இப்படி பண்ணிருக்கார்? எனக்கு ஏன் இப்படி செய்கிறார் கர்த்தர்? வாழ்க்கையை குறித்த கேள்வி மட்டுமல்ல, அவருடைய சுகவீனங்கள் பலவீனங்களை குறித்த கேள்விகள். ஏன் நான் இப்படி இருக்கிறேன்? வியாதி எதற்கு? எதற்கு இப்படி கர்த்தர் இதெல்லாம் கொடுக்கிறார் அல்லது அனுமதிக்கிறார் என்று அநேகருடைய உள்ளங்களிலே அப்படிப்பட்ட எண்ணங்கள் இன்றைக்கு இருக்கிறது. கர்த்தரிடத்தில் விசுவாசத்தோடு வந்து கர்த்தர் எனக்கு செய்வார், என்னை சுகமாக்குவார், என்னை விடுதலை ஆக்குவார், என்னை தேவையை சந்திப்பார் என்று விசுவாசிப்பதற்கு இப்படி கர்த்தர் நல்லவரா இல்லையா என்கிற அந்த கேள்வியின் மூலமாக எழுகிற சந்தேகம் ஒரு பெரிய தடையா இருக்கிறது. கர்த்தரை அவர்கள் அப்ரோச் பண்ண முடியல, கர்த்தரை அணுக முடியவில்லை, ஜெபிக்க முடியவில்லை, விசுவாசத்தோடு கேட்க முடியவில்லை, பெற்றுக்கொள்ள முடியவில்லை. கர்த்தர் நல்லவர் என்று தெரிஞ்சா எப்போதுமே வாயில கர்த்தரை துதித்துக் கொண்டே இருப்போம், கர்த்தரை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருப்போம். ஏனென்றால் நம்முடைய உள்ளம் துதியினால் நிரம்பி இருக்கும், நன்றியால் நிறைந்து இருக்கும். இதுக்காக தான் இதை போதிக்க விரும்புகிறேன்.